ஆனா ஜனாதிபதி அவர்கள் இந்த விஷயத்தை நன்கு உணர்ந்திருக்கிறார். ஏனென்றால் அவர் கடந்த காலத்தில் இருக்கும் உதாரணங்களை எடுத்து பார்த்தால் இதே போலதான் 2019ஆம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக வந்து ஒரு சில மாதங்களுக்குள்ளே கோவிட்-19 நோய், கோவிட் தொற்று வந்த பொழுது கோட்டாபய ராஜபக்ச அவர்களும் இதே போலதான் ஒரு சர்வ கட்சி மாநாடு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார். அந்த சர்வ கட்சி மாநாட்டிலே ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அவருக்கு வழங்கப்பட்ட எந்த ஒரு ஆலோசனை அவர் சரியாக உள்வாங்கவில்லை. நாங்கள் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். அதனைத் தொடர்ந்து 2 வருடங்களாக நாடு பங்குலத்திலே அடைந்தது. அதே போலதான் நாட்டிலே தற்பொழுது இருக்கும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த அமெரிக்கனுடைய வரி, இலங்கைக்கு மீதாக போடப்பட்டிருக்கிற வரி, இந்த பிரச்சனையை சரியாக கையாளாம விட்டால் நாட்டிலே 3 பில்லியன் நாட்டிலே அந்நிய செலவாணி நாட்டுக்குள் வரும் மிக முக்கியமான பிரதானமான ஒரு துறையாக இருக்கும் இந்த ஆடை தொழிற்சாலைகளுடன் மட்டும் அதிலே நாங்கள் இழக்க போற அந்த அந்நிய செலவாணி மாத்திரம் நாங்கள் இழந்து விட்டால் 2028ஆம் ஆண்டு வரும் பொழுது நாடு மீண்டும் பங்குலத்திலே அடையும், மக்களுடைய போராட்டங்கள் வெடிக்கும். இது நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நன்றாக தெரியும் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் வடக்கு கிழக்கிலே எங்களுடைய கட்சி இலங்கை தமிழரசு கட்சி ஆகிய நாங்கள் அந்த இடத்துக்கு சென்று நாங்கள் அவர்களுக்கு சும்மா ஆலோசனை எல்லாம் வழங்கி வரவில்லை. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருடங்களாக இந்த நாட்டிலே வடக்கு கிழக்குக்கான ஒரு அபிவிருத்தி நிதியம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் பல முயற்சி எடுத்து வந்தோம். வடக்கு கிழக்கை அபிவிருத்தி செய்வதற்கு ஒரு நிதியம் அன்னளவாக 250 மில்லியன் அமெரிக்கன் டாலர், இலங்கை பொறுமதியை பார்த்தால் 75 பில்லியன் இலங்கை காசினுடைய அபிவிருத்தி திட்டங்களை இந்த வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு நாங்கள் செய்யறதுக்கு தயாராக இருக்கின்றோம். ஒரு நிதியத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் பேசியிருந்தோம். கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கத்திடம் இதை பற்றி பேசிய பொழுது அதை முற்றாக கண்டுகொள்ளவில்லை. ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்திடம் பேசிய பொழுது அவருக்கு அதிலே ஆர்வம் இருந்ததால் அவர் அதை தொடர்ந்து முன்னெடுக்கவில்லை. நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கக்கும் சொல்லியிருக்கிறோம், 6 மாதங்களுக்கு முன்பாகவே வடக்கு கிழக்குக்கான அபிவிருத்தி நிதியம் ஒன்றை உருவாக்குவது பற்றி நாங்கள் பேசியிருக்கிறோம். உங்களுடைய அரசாங்கம் அதை சரியாக கவனத்தில் எடுக்கவில்லை, நீங்களாவது இதை கவனத்தில் எடுக்க வேண்டும். அவர் சொன்னார், நான் இந்த சித்திரை வருடம் முடிய உங்களிடம் பேசுகிறோம் என்று சொல்லியிருந்தார். நான் சொல்லியிருந்தேன், எங்களுடைய உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிய நாங்கள் பேசுவோம் என்று அவருக்கு நான் நேரடியாக சொல்லியிருந்தேன். அந்த வகையிலே நாட்டிலே ஜனாதிபதி அவர்களும் இன்று நாட்டிலே இருக்கும் நிலைமையை நன்றாக உணர்ந்திருக்கிறார்.